Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் வரமாட்டாரோ அப்படின்னு கதிர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பமும் நினச்சிட்டாங்க. ஆனால் கோமதி அவர் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு கதிருக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா எல்லாரும் வந்துட்டாங்க, அவர் வரக்கூடாதா அப்படின்னு, நீயும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம் இல்லடா அப்படின்னு கோமதி கோச்சிக்கிறாங்க கதிர்கிட்ட. ஏம்மா என்கிட்ட பணம் இல்லை, என்னால் ரெடி பண்ண முடியல, லோன் கேட்டேன் கிடைக்கல, எங்கேயாவது கடன் கேட்டேன் கிடைக்கல, நீங்கள் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு அப்பா கிட்ட நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி முழிக்கிறாங்க. சொல்லுங்கம்மா நான் கேட்டேனா, அப்பா எனக்கு 10 லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேனா அப்படின்னு. கேட்கல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு மட்டும் அவங்களால ரெடி பண்ண தர முடிஞ்சதில்ல. என்ன என்ன அக்கறை மேலே, பிள்ளைங்கன்னு தானே, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்களுக்கு வேண்டியதை நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு அதுக்கு மட்டும் அவங்களுக்கு அக்கறை இருக்குல்ல, கேட்காமையே பண்ணணும்னு தெரியுதுல்ல, ஏன் இந்த விஷயத்தில் எல்லாத்தையும் நம்ம தான் முன்ன நின்று பண்ணணும்னு தெரியாது அவருக்கு? சரி வேலை விஷயத்தில் அவர் பிஸியாக இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போது ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு தெரியும், நான் கூப்பிடணும்னு எதிர்பார்க்கணுமா? அதான் எல்லாரும் வாங்கன்னு மொத்தமாக கூப்பிட்டேன்ல, தனித்தனியாக கூப்பிடணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்பா தானேம்மா, யாரோவா யாரையோ மாதிரி நடத்த சொல்றியா அப்பாவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி திரு திரு முழிக்கிறாங்க. என்னம்மா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க, சொல்லுமா அப்படின்னு கேட்கவும், ஆமாடா நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான், அந்த மனுஷனுக்கு அது புரிய மாட்டேங்குது, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. மா நீ வருத்தப்படணுங்கிறதுக்காக இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை, அவர் யோசிக்கணும்ல, எப்படியுமே நம்ம பிள்ளையோட ஃபங்க்ஷனு, அவன் நம்ம போனால் சந்தோஷப்படுவான்னு பிள்ளைங்களோட மனசை புரிஞ்சுக்க தெரியாதா? பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்றது மட்டும்தான் அப்பாவோட கடமையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு. சரிடா இரு பொருணி, அவர் வருவாரு, கண்டிப்பா வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பவுமே வந்து கதிர் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்களே அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்தில் அதாவது பேராச்சும் ஓப்பன் பண்ணலாம்ல அப்படின்னு அப்பா வந்துட்டோம் அப்பா வந்துட்டோம்னு இப்போ வரைக்கும் கதிர் அப்பாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க அப்படின்னு தான் கதிரும் மைண்டில் நினச்சிட்டு இருக்காரு. இப்போ பாண்டியன் வராரு. அவர் வந்ததுக்கப்புறம் என்ன சம்மந்தி நீங்களே லேட்டாக வரலாமா அப்படின்னு உடனே மயிலோட அப்பாவும் அம்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனாவோட அப்பாவும் அம்மாவும், ஏன் உங்களுக்கு உங்கள் பையன் ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுல விருப்பம் இல்லையா, அதுக்காக தான் நீங்கள் வந்து வராமல் லேட் பண்ணிட்டீங்களா, வரக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்களோ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. மொதல் பையன் உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் கூட எல்லாத்துலேயும் துணையாக இருக்கான். ரெண்டாவது பையன் உங்கள் பேச்சை கேட்காம கவர்மெண்ட் வேலைக்கு அதுவும் லஞ்சத்தை கொடுத்து போயிட்டான். அதே மாதிரி மூணாவது பையனும் உங்கள் பேச்சை கேட்காம ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறான்னு கோவத்தில் இருக்கிறீங்களோ அப்படின்னு கேட்குறாங்க. பளிச்சுன்னு கேட்டுடுறாரு வேற ரவி, மீனாவோட அப்பா. அப்படி கேட்கும்போது பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, அவங்களோட பயணத்தை அவங்க பாட்டுக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க, அதில் எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, அவங்க நல்லா இருக்கணும் அவ்வளோதான், அவங்க நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணட்டும் அப்படின்னு. அப்புறம் ஏன் சம்மந்தி இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு. அதில் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் லேட்டாக வந்தாலும் சரியான நேரத்துக்கு வந்துட்டேன்ல, நல்ல நேரத்துக்கு இன்னும் அதாவது நல்ல நேரம் இன்னும் முடிஞ்சா போச்சு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நிற்கிறாரு. அப்போது அப்பா இங்கே வந்து நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேம் போர்டை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு ட்ராவல்ஸ் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் பாண்டியன் அப்படிங்கிறது தெரியுது. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க அந்த பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு. பார்த்த உடனே எல்லாருமே பயங்கரமாக எமோஷ்னல் ஆகுறாங்க, சந்தோஷப்படுறாங்க.
நம்ம கோமதி கடுப்பாவாங்க, பத்தியா என்ன இருந்தாலும் அவளோட அப்பா பேரை தான் வச்சுட்டான் அப்படின்னு கதிரை நினைப்பாங்க அப்படின்ட்டு தோணுச்சு. பட் கோமதியுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ராஜியுமே சந்தோஷப்பட்டாங்க. இப்போ பாண்டியன் வந்து அதை பார்த்துட்டு எமோஷ்னல் ஆயிடுறாரு. நம்ம பையனுக்கு நம்ம மேலே எவ்வளோ அக்கறை, எவ்வளோ ஒரு நம்பிக்கை அப்படின்னு. பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு அடுத்து பாண்டியன் டிராவல்ஸா அப்படின்னு பழனிவேல் ஒரு பக்கம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு அந்த மொமெண்ட்டை. இப்போது எல்லாருமா சேர்ந்து அது செலிப்ரேட் பண்ணுறாங்க. பூவெல்லாம் போட்டு பாண்டியனுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க, கதிர்க்கும் சொல்கிறாங்க. ரிப்பன் கட் பண்ணி எல்லாருமா உள்ளே போய் அங்கே அவங்க ஸ்நாக்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாண்டியனை விளக்கேற்ற வைக்கிறாங்க மொதல் வேலை திரிய. அதுக்கப்புறமா கோமதி, ராஜின்னு ஒவ்வொருத்தரங்களா ஒரு ஒரு விளக்கு ஏற்றும் போது நம்ம சுகன்யாவுக்கும் மயிலுக்கும் மட்டும் கிடைக்கல. உடனே ஆரம்பிச்சிட்டாங்க மயிலோட அம்மா, என்னடி இது வீட்டோட மருமகனையும் தானே மீனாவை ஏற்றுறதுக்கு கூப்பிடுறாங்க, உன்னை கூப்பிடல அப்படின்னு. சுகன்யா சித்தியையும் தான் கூப்பிடல, விடுமா அதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு மயில் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க. இல்லை மயில், நீ பண்ணுறதே சரியில்லை, கொஞ்சம் கூட உனக்காக நீ இங்கே போராடவே மாட்டேங்கிற, உனக்காக இங்கே சண்டை போடவே மாட்டுற, நம்ம வீட்டில் உனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காம உன் தங்கச்சிக்கு மட்டும் அவள் வேண்டியது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன்னா உனக்கு கோவம் வராதா? ஆனால் இங்கே மட்டும் ஏன் எல்லாத்தையும் விட்டு கொடுக்குற, நீ கேட்கணும்ல அப்படின்னு. இந்த விஷயத்தில் எதுக்குமா கேட்டுக்கிட்டு, இப்போ வேண்டாம், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அப்போவே என்னை ஒதுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்கலாம், அந்த மாதிரி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுன்ட்டு மா, இப்போல்லாம் நான் உன்ன மாதிரி தான் நிறைய மாறிட்டேன் தெரியுமா, பழைய மயிலாலாம் நான் இல்லை, என் புருஷன்கிட்ட கேளுங்க, அவர் என்னை பார்த்து தெரிச்சு ஓடுறாரு அப்படின்னு. அப்படி தாண்டி இருக்கணும், அவர்கிட்ட நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், நீ சொன்னால் அவர் அதை கேட்கணும், உன்னை பார்த்தா அவர் பயப்படணும், அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு. அம்மா நான் அந்த மாதிரி தான் இருக்கிறேன், என்னை பார்த்தாலே அவர் தெரிச்சு ஓடுறாரு, என்கிட்ட சரியாக பேசக்கூட மாட்டேங்கிறாரு, ஆனால் எனக்கு அதெல்லாம் நல்ல சரின்னு தோணலை, எப்படிம்மா எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அவர் என்னை பார்த்தாலே தெரிச்சு ஓடினார்னா அப்புறம் எங்கெங்க அங்கே லவ் இருக்கும் அப்படின்னு. அடி கூறு கெட்டவளே, லவ்வை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, அது எப்போ வேணாலும் வந்துடும். ஆனால் நீ வந்து அவரை கைக்குள்ளே போட்டுக்கணும், நீ என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்கணும்னு அவர் நம்பணும். போக போக அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவரை ஏமாத்துறாங்கன்னு அவருக்கு புரிய வையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான்மா நானும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிட்டுருக்கேன். அவர் என்கிட்ட பேசாமல் இருந்தால் நான் விடுறதுலையே, ஏன் பேச மாட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டேன் இப்பெல்லாம் அப்படின்னு. என் மயிலுனா மயிலு தான் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். இந்த மாதிரி ஒரு தாய் கூட இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லா குடும்பத்துலேயும் ஒரு ரகலை, ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை, விரிசல்னு எல்லாத்தையுமே வர வச்சுடுவாங்க. அந்த மாதிரி மயில் ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருந்தாங்க. இப்போ போக போக அப்படியே பாக்கியாவாக மாறிட்டு வராங்க அப்படிங்கிறது தான். சரவணனுக்கு சுத்தமாக பிடிக்கல, மயிலை வெட்டி விட்டுடலாங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சுகன்யாவே எவ்வளவோ பெட்டர், நிறையா சேஞ்சஸ், அவங்க எல்லார்கிட்டையும் மிங்கிள் ஆகுறது, நல்லா பேசுறதுன்னு, அந்த வீட்டில் சதி வேலை பண்ணுறதுன்னு எதுவுமே டோட்டலாகவே அவங்க மாறிட்டாங்க, வேற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது. அவங்கள விட மயிலு தான் இப்போ வில்லத்தனத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க அப்படிங்கிறது. அடுத்ததாக நம்ம பாண்டியன் வந்துட்டு சரிடா நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு பாண்டியன் வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. அப்பா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன்னு, அதான் ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சதில்ல, அப்புறம் என்னடா அப்படின்ட்டு. இருங்கப்பா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறாரு. இப்போ சாப்பாடு வருது, எல்லாருமா உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம கதிரும் ராஜையும் மாறி மாறி பரிமாறிட்டு இருக்காங்க.
மயிலும் பரிமாறத்துக்கு போகும்போது, ஏ மயிலு நீ உன் புருஷன் பக்கத்தில் போய் உட்காந்து சாப்பிடு போ அப்படின்னு. மா அங்கே ஆம்பளைங்க மட்டும் ஒரு லைனில் உட்காந்துட்டு இருக்காங்க, நான் போய் அங்கே இடையிலே உட்கார முடியும் அப்படின்னு. நீ அந்த இடத்த யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது போ, செந்தில் தம்பி கிட்ட சொல்லிட்டு நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட பக்கத்தில் உட்காருங்க, நான் என் புருஷன் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லிட்டு நீ போய் உட்காரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலும் செந்தில் கிட்ட போய் நீங்கள் போய் மீனா பக்கத்தில் உட்காருங்க தம்பி அப்படின்ட்டு அந்த சேரில் நம்ம மயில் உட்காந்துக்கிறாங்க. சரவணனுக்கு சுத்தமாக பிடிக்கல, வேக வேகமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. ஸோ எல்லா ஃபங்க்ஷனும் ஓவராலாக நல்லபடியாக போயிருச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ பாண்டியன் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிடுறாரு. அவங்க அவங்க வந்தவங்க எல்லாரும் கிளம்பும்போது அவங்க வீட்டாளுங்க மட்டும் இருக்காங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்கெல்லாம் கூட போயாச்சு. இப்போ கோமதி கிட்ட கதிர் கேட்குறாரு, ஏம்மா நான் அப்பா பேர் வச்சுட்டேன்னு உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே, உங்களுக்கு யாருக்காவது இங்கே வருத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு எல்லாரும் ஒரே இதில் கோரஸாக சொல்லவும் கதிர்க்கு அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் கண்டிப்பாக கோச்சுப்பீங்க, நான் ராஜி பேரில் வைக்கணும்னு ராஜி ஆசைப்பட்டிருப்பா, அம்மா பேரில் தான் வைப்பேன் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பாங்க அம்மா. ஆனால் நான் என்ன பண்ணுறது, நான் அப்பா பேரை வைக்கணும்னு தான் ஏற்கனவே பிளானில் இருந்தேன்னு. ஏண்டா உங்கள் அப்பா பணம் கொடுத்தாருங்கிறதுக்காக அவர் பேரில் வச்சிருக்கியா அப்படின்னு. அம்மா ஏம்மா என்ன போய் இவ்வளோ கேவலமாக ஜட்ஜ் பண்ணுற, நான் அப்பா பணம் கொடுக்கலனா கூட அவர் பேரில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. எப்படி சொல்கிற, நான் எப்படி இதை நம்புறது அப்படின்றாங்க கோமதி. அப்போது ராஜி சொல்கிறாங்க, ஆமாங்கத்த அவர் எப்போவுமே அவங்க அப்பாவை விட்டு கொடுக்கறதே கிடையாது, நேரில் தான் அப்படி பேசுகிறாரு, அவர் இல்லாத போதெல்லாம் அவர் மேலே அவ்வளோ பாசம் அவருக்கு, கேரிங்காக இருக்காரு, அவர் ஒரு சில விஷயம் பண்ணுறாரு, அவர் கண்டிப்பாக இருக்காரு, அது இவருக்கு பிடிக்கிறதில்ல, மற்றபடி அவங்க அப்பாவை விட்டு கொடுப்பாரா அப்படின்னு ராஜியுமே நல்லாவே புருஷனுக்கு சைன் தட்டுற அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி எல்லாரும் வீட்டுக்கு போவோமா அப்படின்னு. இல்லை நான் மட்டும் அவர் கூட இருந்துட்டு சாயந்தரமாக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராஜி. ஏன் நீ காலேஜ் போகலையா அப்படின்னு. இல்லத்த நான் இன்னைக்கு லீவ் சொல்லிட்டேன் அப்படின்னு. ஓ பிஸ்னஸ் மேனோட பொண்டாட்டி ஆகிட்ட, இனிமேல் அடிக்கடி லீவ் போடுவேன், போலீஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல உனக்கு அப்படின்னு கேட்கவும் ராஜி சிரிக்கிறாங்க. அவங்க அப்படி சொல்லும்போது நீ சிரிக்கிற, என்ன சொல்லணும், அவன் பிஸ்னஸ் பண்ணால் அது அவனோடது, நான் கண்டிப்பாக போலீஸ் ஆவேன் அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட்டோட பேசணும்ல, நீ என்ன அமைதியாக இருக்க அப்படின்ட்டு. டே டே போதும் நிறுத்துடா அப்படின்றாங்க குழலி. பின்ன என்னக்கா அவள் படிச்சுட்டு இருக்கா, எக்ஸாம் எழுதணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, வேலைக்கு போகணுங்கிறதுலையும் ஸ்ட்ராங்காக இருக்கா, அதை பற்றி பேசுறதுக்கு என்ன, நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் அதை நோக்கி நம்ம எவ்வளோ வேகமாக போகிறோங்கன்றதை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு கதிர். நல்லா பேச ஆரம்பிச்சுடாடா அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இதே மாதிரி தான் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது, நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி நீ அவங்க கூட போ அப்படின்ட்டு. இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசணும், உங்கள் அப்பா தான் சொல்ல சொன்னார், ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, நம்ம குலதெய்வத்துக்கு போய் ஒரு சின்னதாக படையில போட்டு வந்துடுவோம், நாளைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போகிறோன்னு. மா ட்ராவல்ஸ் ஆரம்பிச்ச அன்றைக்கே எப்படிமா கோயிலுக்கு போகிறது லீவ் போட்டுட்டு அப்படின்றாங்க. டேய் ஃபஸ்ட்டு சவாரி எங்களோடது தான் உனக்கு அப்படின்னு. இல்லைம்மா ஆல்ரெடி இன்றைக்கே எனக்கு 2 சவாரி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவாடா அப்படின்னு எல்லாருமே சந்தோஷமாக கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி சரி நாளைக்கு எங்களுக்கு வந்து 2 கார் வேணும் எங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, ஓ உங்கள் குடும்பம் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரீயெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் பிஸ்னஸை நீ பாரு, நாங்கள் பே பண்ணிடுறோம், உங்கள் அப்பா அப்படி தான் சொல்ல சொன்னார், 2 காரும் வந்து நாளைக்கு நீ கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துடணும், டிரைவர்கிட்டலாம் சொல்லி வச்சுடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நாளைக்கு ஏதாவது சவாரி இருக்கும்லன்னு. டேய் இதுவும் சவாரி தான்டா அப்படின்னு. ஏன்னா அதாவது எனக்கு வர்ற சவாரி எல்லாம் பார்த்தா எனக்கு இன்னும் 4 கார் இருந்தால் பத்தாது போல இருக்கே அப்படின்னு கதிர் கொஞ்சம் பில்டப்பாக பேச எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சரி சரி நம்ம எல்லாரும் கிளம்பலாம், டேய் ஃபிக்ஸ் ஆகி கூட யாரையாவது இங்கே பார்த்துக்க சொல்லிட்டு நீ கிளம்பி வரணும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டுருக்காங்க வீட்டுக்கு. இப்போ பாண்டியன் வராரு. வந்துட்டு நாளைக்கு என்ன கோயிலுக்கு போகிறோன்னு கதிர்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்ட்டு கேட்குறாங்க வீட்டில். ஆங்க சொல்லிட்டேன், அவனும் ஓகே சொல்லிட்டான் அப்படின்னு. முடியாது, கடையை எப்படி சாத்துறதுன்னுலாம் சொல்லியிருப்பானே அப்படின்னு. எங்க அது கடை இல்லை ட்ராவல்ஸ் அப்படின்னு. சரிடி ஆஃபீஸு ஏதோ ஒன்று இருக்கட்டும், முடியாதுன்னு சொல்லியிருப்பானேன்னு. அது எப்படிங்க அவனை மட்டும் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுறது, அவனை மாதிரி தானே நானும் இருந்தேன்னு. அப்படி இருந்தால் நீங்கள் அவனை திட்டவே கூடாதே அப்படின்ட்டு. எங்கள் அப்பா இருந்திருந்தா என்னை திட்டிருக்க மாட்டாரா? எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இருந்திருந்தா நான் இப்படி தான் இருந்திருப்பேனா? இன்னும் கூட பெஸ்ட்டாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இப்போவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொறிகிறாங்க மீனா ஒரு பக்கம். அதுக்கப்புறம் சரி நாளைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம், அவங்கவுங்க எந்த புடவை கட்டிக்க போகிறீங்க அதெல்லாம் எடுத்து வைங்க போயின்னு. அத்தை நைட்டுக்கு சமைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அது என்ன 1 மணி நேரம் ஆகுமா, இப்போவே போய் எந்த நகை எந்த துணின்னு போய் எல்லாம் எடுத்து வைங்க போங்க, எல்லாரும் என்கிட்ட வந்து காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்ககிட்ட எது காமிக்கணும் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. ஏன்டி அத்தை கிட்ட இதை கூட காமிக்க மாட்டியா, ஒரு மாமியாருங்கிற மரியாதை கொஞ்சமாவது கொடுக்குறியா அப்படின்னு. அவங்க வேணா காட்டட்டும், நான் ஏன் காட்டணும் அப்படின்னு சுகன்யா ஒரு பக்கம். சரிம்மா நீ காட்ட வேண்டாம் அப்படின்ட்டு, சும்மா தான் கேட்டேன் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, ஏன் அத்தை எதுக்காக காமிக்க சொல்கிறீங்க எல்லாரையும் அப்படின்ட்டு. ஏன்னா மயிலுக்கு பிரச்சனை, அவங்க நகையையோ அவங்க ஜுவல்ஸ் ஏதாவது அந்த கவரிங் அப்படிங்கிறதுனால ஏதாவது கருத்து இருந்தால் என்ன பண்ணுறது, பார்த்தாங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படிங்கிற பயம் மயிலுக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லிடுறாங்க கோமதியுமே. இல்லை நீங்கள் எல்லாரும் எந்த மாதிரி புடவை கட்டுறீங்க எந்த மாதிரி நகை போட்டுக்கிறீங்க அப்படின்னு பார்த்து அதை விட கொஞ்சம் சிம்பிளாக நான் கட்டிக்கணும்னு நினைக்கிறேன் அவ்வளவுதான் அப்படின்னு. யாரு நீங்கள் அப்படின்றாங்க. உடனே மீனா, ஆமாம் உங்களை விட நான் சிம்பிளாக இருக்கணும், ஏன்னா நான் உங்கள் மாமியார் இல்லை அப்படின்னு. மாமியார்னா எங்களை விட கிராண்டாக இருக்கணும், அப்போ தான் நீங்கள் மாமியார் கெத்தை காமிக்க முடியும்ட்டு. நான் எப்படி உங்ககிட்ட மாமியார் கெத்தை காமிச்சிருக்கேன் அப்படின்னு. மூஞ்சி அப்பாவி மாதிரி வச்சுக்கிட்டு எப்போவுமே நீங்கள் மாமியாரை தான் நடந்துக்கிறீங்க அத்தை, சும்மா வெளியே பில்டப்புக்கு உங்கள் மரியாதைக்காகவும் தான் உங்களை அம்மா மாதிரின்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் மாமியாரை தான் இருக்கீங்க பல சமயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னவே குறை சொல்கிறா பாரு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மாவுக்கு ஒரு பையன் இருந்திருக்கணும், அப்போ தான் உங்கள் அம்மா எப்படி மாமியாராக இருந்திருப்பாங்களோ அப்போ அதை விட நான் பெஸ்ட்டுன்னு உனக்கு தோணியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து ஃபன்னாக பேசுறது தான். இப்போ கோமதி வந்து சமைக்க போயாச்சு, அவங்கவுங்க எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ராஜியும் மீனாவும் மேட்சிங்காக சாரி கட்டலாமான்னு. மற்றவங்க அதாவது மயிலக்கா கிட்ட இந்த சாரி இருக்குமான்னு தெரியல, அதனால பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எதுக்கு பயப்படுற அப்படின்னா, இல்லை அவங்க எப்போவுமே நம்ம மட்டும் பேராக இருக்கோம், அவங்கள தனியாக விட்டுடுறோம்னு நினைக்கிறாங்கல்ல, அதனால தான்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. வேணா சுகன்யாவும் அவங்களும் ஒன்றா கட்டிக்கிட்டோம், அதான் அடிக்கடி அவங்க கூடி கூடி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. அதெல்லாம் நாம சொல்ல முடியுமாக்கா அப்படின்ட்டு.
ஏ ராஜி, மயிலக்காவோட ஜுவல்ஸ் எல்லாம் கவரிங்கில், அவங்க எப்படி ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு இப்போ உட்காந்து அவங்க புலம்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு. சரி வாங்க போய் பேசலாம் அப்படின்ட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கே போகிறாங்க. என்னக்கா என்னாச்சு அப்படின்ட்டு கதவை சாத்திட்டு கிட்ட போகிறாங்க. ஏன் எதுக்கு வந்து கதவை சாத்துறீங்க அப்படின்னு. என்னக்கா உங்கள் நல்லதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு. என்ன நல்லதுக்காக வந்தீங்க அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறாங்க, பயப்படுற மாதிரியே நடிக்கிறாங்க. அப்புறம் இல்லைக்கா உங்ககிட்ட நகையெல்லாம் வந்து கவரிங்காக இருக்கும்ல, அதான் இப்போ அத்தை காமிக்க சொன்னாங்க, என்ன நிலவரம்னு பார்த்துட்டு போகிறதுக்கு வந்தேன், எப்படியும் ஏதோ கருத்து இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் போதும் அதையே சொல்லி சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறது, எங்கள் வீட்டு நிலமை அந்த மாதிரி, அதுக்காக உங்கள் வீட்டு மாதிரி பணக்காரெல்லாம் நாங்கள் கிடையாது, அது நீங்கள் வீட்டில் சொல்கிறதுனா அதுக்கு மேலே சொல்லிக்கோங்க, நான் பொட்டியை தூக்கிட்டு கிளம்புறேன் என் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு மயிலு கொஞ்சம் ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க. ஐயோ அக்கா ஏன்க்கா இப்படி தப்பாக நினச்சிக்கிறீங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்கல, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுமானதான், இதில் எங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும், என்ன நகையை எடுத்துகிட்டு போய் பாலிஷ் போட்டு எடுத்துகிட்டு வந்து தர போகிறீங்களா, இல்லை உங்கள் நகையை என்னோடதுன்னு சொல்லி கொடுத்துட போகிறீங்களான்னு, அப்படி ஏதாவது கொடுக்கவா, நீங்கள் மேனேஜ் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம் அப்படியே தங்க நகையை எடுத்து கொடுத்துட்ற மாதிரி தான், சரி சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க மயில். சரி ஓகே அவங்க விருப்பம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நம்ம ராஜியும் மீனாவும் கிளம்பி அந்த ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போல்லாம் அவங்க பேசுகிறதே ஒரு மாதிரியா இருக்குல்ல, எல்லார்கிட்டையுமே மூஞ்சி காமிக்கிறாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்க அப்படின்னு ராஜியும் மீனாவும் அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ சுகன்யா வந்து அவங்களுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு செயின், அதாவது லாங்காக ஒன்று, கழுத்துக்கிட்ட ஒன்று மட்டும் எடுத்து வச்சுட்டு சாரியை எடுத்து காமிச்சிட்டு கோமதி கிட்ட வந்து காமிச்சிட்டு போயிடுறாங்க. இல்லை நீ வச்சுக்கோ, எல்லாரும் எடுத்துகிட்டு வந்து காமிக்கும்போது நீயும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. சரி ஓகேன்னு இது என்ன கல்ச்சரோ அப்படின்னு கடுப்பாயிட்டு சுகன்யா போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோமதியும் சமையல் வேலையை முடிச்சுட்டு, அதுவும் சிம்பிளாக இட்லி சட்னி சாம்பார் அந்த மாதிரி முடிச்சுட்டு அவங்களும் போயிட்டு அவங்களோட திங்ஸ்லாம் எடுக்க போனால் நம்ம அரசி வந்து ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க. என்னடி நீ வரலையா நாளைக்கு கோவிலுக்கு அப்படின்னு. வரனேமா அப்படின்றாங்க. ஏன் உனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வைக்கலையா அப்படின்னு. அதான் நீ இருக்கியே எடுத்து வச்சிட மாட்டியா அப்படின்றாங்க. இப்போவும் நான் தான் எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் எனக்கு அந்த ட்ரெஸ் லூஸாக இருக்குது, இந்த ட்ரெஸ் டைட்டாக இருக்குது, இந்த கலர் செட் ஆகாதுன்னு 1000 காரணம் சொல்லுவேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா நீ எது எடுத்து வைக்கிறியோ அதை நான் போட்டுக்குவேன் அப்படின்ட்டு தங்கப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மயிலுக்கு அது நம்ம அரசிக்கும் எடுத்து வச்சிடுறாங்க. அதே நேரத்தில் கோமதிக்கும் எடுத்து வச்சிடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் எடுத்து வச்சுட்டு எல்லாரையும் எடுத்துகிட்டு வர சொல்லி கூப்பிடுறாங்க. மயில் மட்டும் ரூம்குள்ளேயே இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறதுக்கு ஒரு ஜுவல்ஸ் கூட இல்லை, எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. ஒன்னே ஒன்று மட்டும்தான் லைட்டாக ஒரு ஷேடு இருக்குது, அது வேணால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி, அழுக்காக இருக்கும் அப்படின்னு வேணால் சமாளிக்கலாம், மற்றபடி அதுவுமே கலர் ஷேட் ஆயிருக்கு. இப்போது அந்த ஒரே ஒரு ஆரத்தை மட்டும் எடுத்துகிட்டு அந்த புடவையை எடுத்துக்கிட்டு வராங்க. ஐயய்ய இந்த ட்ரெஸ்ஸுக்கு, அதாவது இந்த புடவைக்கு இந்த ஆரம் நல்லா இருக்காதேடி, அதுவும் இல்லாமல் இது ரொம்ப பெருசாக இருக்குது, இது கூட ஏதாவது சின்னதாக கழுத்துக்கிட்ட போட்டால் தான் நல்லாயிருக்கும், போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாப்போ, நான் மேட்ச் பண்ணி தரேன் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லத்த வேண்டாம், இது ஒன்றே போதும் அப்படின்னு. நான் மாமியாரா நீ மாமியாரா, போய் எடுத்துகிட்டு வாப்போ, அது எங்கள் ஊர், என் மருமகள்கள் என் மகள்லாம் எப்படி இருக்கான்னு அவங்க பார்க்க வேண்டாமா, அவங்க பார்த்தா ரொம்ப பெருமையாக நினைக்கணும், அதுதான் எனக்கு கெத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை விடுங்க அத்தை, அவங்களுக்கு பிடிச்சதை போட்டுக்கிட்டோம் அப்படின்றாங்க. ஏய் நீ உன்னோடதை மட்டும் பாரு, எதுக்கு இதில் தலையிடுற, சும்மாரு, அவகிட்ட என்ன 80 சவரன் நகை இருக்குது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு வர அப்படின்றாங்க கோமதி. அதுக்கப்புறம் வந்து ஆம்பளைங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு ஒருத்தரா. மயில் உள்ளே போனவங்க வரவே இல்லை, போய் அவளை என்னன்னு பாருப்போ, கூட்டிட்டு வா, அவள் எதுக்கு நகை எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ யோசிக்கிறா, நான் என்ன அதெல்லாம் வாங்கி நானா போட்டுக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன், போய் கூட்டிட்டு வா அப்படின்னு. இப்போ ராஜியும் மீனாவும் போகிறாங்க. உள்ளே போனால் அவங்க அழுதுட்டு இருக்காங்க, அக்கா என்னாச்சுக்கா அப்படின்ட்டு. போங்க வெளியில போங்க, நான் பார்த்துக்கிறேன் என் பிரச்சனையை அப்படின்றாங்க. அக்கா அங்கே கூப்பிட்டுட்டு இருக்காங்க அக்கா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் போங்க, எப்போதான் நான் மாட்ட வேண்டாம் தானே நீங்கள் இருந்திருப்பீங்க அப்படின்றாங்க மயில். ஐயோ அக்கா அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லைன்ட்டு. போதும் மீனா போதும், இந்த வீட்டில் என் மேலே அக்கறையாக யார் இருக்கீங்கன்னெலாம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நீங்கள் தயவு செஞ்சு போறீங்களா அப்படின்றாங்க. சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி வந்தாளா அப்படின்னு. இல்லை அத்தை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாக நின்றுடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பாண்டியன் கேட்குறாரு. இதாங்க நாளைக்கு நம்ம ஊருக்கு போகிறோம்ல, எல்லாருமே நல்லா பர்ஃபெக்டாக வரணும், யார் யார் எந்த புடவை கட்ட போகிறீங்க, அது ஓகேவா இல்லை மாற்றணுமாங்கிறதெல்லாம். ராஜிமீனா அவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணி எடுத்துட்டாங்க. சுகன்யா வந்து ரொம்ப சிம்பிளாக ஜுவல்ஸ் போடுறா, அவன் என்ன இந்த வீட்டு மருமகளா அப்படின்னு தம்பி பொண்டாட்டி தானே இருக்கட்டும்னு நினச்சிட்டேன்னு. அது எப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன்பா நீயும் எல்லாருக்கும் ஈக்குவலாக நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டுக்கோ அப்படின்னு. அண்ணே என்கிட்ட ஃபஸ்ட்டு தங்க நகையே இல்லைண்ணே, இதெல்லாம் கவரிங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கோமதி வேகமாக போய் அரசியோடதை எடுத்துகிட்டு வந்து இந்தா இதை போட்டுக்கோ நாளைக்கு நீ அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அதாச்சி அப்படின்னு சுகன்யா கேட்கும்போது, நான் தங்கம்னு நினச்சேன், தங்க மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு. அதை பார்த்தாலே தெரியுது அது கவரிங்னு அப்படின்னு நம்ம மீனா சொல்ல, சேச்சே சும்மா தான் சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு. ஆனால் அதுவே ஹர்ட் ஆயிடுச்சு நம்ம சுகன்யாவுக்கு. இல்லை நான் இதுவே போட்டுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை நீ இதை போட்டுக்கோ நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு கொடுத்துட்றாங்க. ஏ மயிலு இன்னும் வரவே இல்லை, என்னதான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சரவணன் கேட்குறாங்க. அவன் மட்டும்தான்டா இன்னும் எடுத்துகிட்டு வரலதோ, இதை எடுத்து காமிச்சா இது இந்த புடவைக்கும் நல்லா இருக்காது, இதை தனியாக போட்டாலும் நல்லா இருக்காது, அதான் வேற எடுத்துகிட்டு வர சொன்னேன், அவள் இன்னுமே எடுத்துகிட்டு வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளே போனால் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க சரவணன். சரவணன் போகும்போது அப்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டால் எதுவுமே சொல்லாமல் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னடி இதெல்லாம் கருத்து இருக்கு அப்படின்னு, இதெல்லாம் தங்கம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக வெளியே வா அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு, மா இங்கே பாருங்கம்மா 80 சவரன் நகை தங்கம்னு சொன்னாங்கல்ல, இவ எல்லாத்தையும் கவரிங்காக வச்சிருக்கா, தங்க நகையெல்லாம் என்ன பண்ணான்னு தெரியல, ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
இதெல்லாம் எதுவுமே தங்கம் மாதிரி தெரியல, கவரிங் தான். ஆனால் இதெல்லாம் உன்னோட நகை தானே, அது எப்படி தங்கமும் கவரிங்கும் ஒரே மாதிரி வாங்க முடியும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என்னடி பண்ண, நகையெல்லாம் என்ன பண்ண, ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்டியா, அதனால தான் எங்களுக்கு சொல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதே மாதிரி கவரிங் வாங்கி வச்சிருக்கியா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அவங்க எதுவுமே பேச மாட்றாங்க, ஓன் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியன் வந்து புரிஞ்சிருச்சு அவருக்கு, ஆக்சுவலாக ஏதோ சீட் பண்ணியிருக்காங்கன்னு. சரவணனும் கெஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா படிப்பு விஷயத்தில் எப்படி பொய் சொன்னாங்களோ அதே மாதிரி நகை விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதுவும் வாயை கூட திறக்கிறது இல்லை. மயிலுக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக இது என்னது சொல்லு அப்படின்னு அழுத்தி கேட்குறாங்க நம்ம கோமதி. நம்ம மயில் எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்களே தவிர பேச மாட்றாங்க. டேய் சரவணா, உன் மாமியாருக்கும் மாமனாருக்கும் ஃபோன் பண்ணு, நகையெல்லாம் என்னாச்சுன்னு கேளு, இவகிட்ட இருக்கிறது எல்லாமே கவரிங் தான், அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, நம்ம தான் இந்த நகையெல்லாம் ஏதோ பண்ணிட்டோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஆளுங்க தான். அதனால சரவணன் நான்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் உன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்ட்டு. அவங்கெல்லாம் எதுக்கு அத்தை வேண்டாம், நானே உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எங்கள் வீட்டிலேருந்து போட்டது வெறும் 8 சவரன் மட்டும்தான் தங்க நகை, மீதி எல்லாமே வந்து கவரிங் தான், எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதி இல்லை, 80 பவுன் போடுறேன்னு சொல்லிட்டோமா அப்படின்னு கவரிங் நகையாக வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு மயில் ஓப்பனாக சொல்லிடுறாங்க. படிப்பு விஷயத்தில் பொய், அடுத்து நகை விஷயத்துலையும் பொய். ஸோ இது வந்து சரவணன் எப்படி எடுத்துக்குவாருன்னு கூட யோசிக்கல. மயில் வேற அழுதுகிட்டே இதை சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி உன்னால் மறைக்க முடிஞ்சது, இத்தனை பேரையும் ஏமாத்திருக்கிறீங்க, ஏன் நீ 8 பவுன் தான் போடுவேன்னு சொன்னால் நாங்கள் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டோம்னு நினைக்கிறியா, என் பையனுக்கு நல்ல பொண்ணு நல்ல குடும்பம் வேணும்னு தான் நினச்சோமே தவிர இந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்களாக தானே வீம்புக்கு போடுறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் எதுவுமே பேசுறதில்ல. ஏன்னா அவங்க சைட்லேருந்து பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அதாவது படிப்பு விஷயத்துலையும் பொய் தான் சொல்லியிருக்கா அப்படின்னு சரவணன் வேற எல்லாரும் முன்னாடி போட்டு உடச்சிடுறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த பொய்யும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ கோமதியும் பாண்டியனும் என்ன முடிவெடுக்க போகிறாங்க இந்த விஷயத்தில், இல்லை அவங்க வந்துட்டு நாங்கள் தங்கம் தான் கொடுத்தோம், நீங்கள்லாம் கவரிங்காக மாற்றி வச்சிருக்கிறீங்கன்னு கேட்குவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.